மதுமிதாவிற்கும் வருணிக்கும் இன்றுதான் திருமணம் முடிந்திருந்தது. இன்று மிகவும் நல்ல நாள் என்பதால் முதலிரவு ஏற்பாடுகளும் தடபுடலாக நடந்து கொண்டிருந்தது. பியூட்டி பார்லரில் வேலை செய்யும் தூரத்து உறவுக்கார பெண் மதுமிதாவை அலங்காரம் செய்து கொண்டிருந்தாள். அறைக்குள் நுழைந்த மதுமிதாவின் தோழிகள், என்ன மேடம் கழுத்துல தாலி ஏறினதும் எங்களையெல்லாம் மொத்தமாக மறந்துட்டீங்க போல என்றார்கள் கிண்டலாக. யார் சொன்னது? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என்றாள் மது. அது சரி, ஹனிமூன் ட்ரிப்புக்கு காஷ்மீர் போக போகிறதா சொன்ன, அதுக்கான flight ticket booking, hotel booking இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா என்றார் தோழி விஜி. இன்னும் இல்லை, அவர் இன்னும் எதுவுமே சொல்லலை என்று வெட்கலத்தில் தலையை குனிந்து கொண்டாள் மது. மேக்கப் முடிந்ததும் அம்மாவும் மாமியாரும் வந்து பால் சொம்பை கொடுக்க பூக்களினால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்த முதலிரவு அறைக்குள் ஆயிரம் எதிர்பார்ப்புகளுடன் நுழைந்தாள் மது. சீரியல்களிலும் சினிமாக்களிலும் தன் மனைவியை தோழி போல் பாவித்து அன்பை கொட்டி கொட்டி ரொமான்ஸ் செய்யும் ஹீரோக்களை பார்க்கும் போதெல்லாம் தனக்கும் இதே போல் ஒரு கணவன்தான் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறாள் அவள். மதுவின் கணவன் வருண் எம்பிஏ முடித்துவிட்டு ஒரு பெரிய எம்என்சி கம்பெனியில் வேலை செய்கிறான். பார்ப்பதற்கு ஒரு ஆணிற்குரிய எல்லா லட்சணங்களோடும் ஹேண்ட்ஸமாக இருப்பான். தான் நினைத்தது போலவே கணவன் கிடைத்ததை நினைத்து மதுவிற்கு அளவில்லாத சந்தோஷம். மது தன் கணவனுக்காக முதலிரவு அறையில் காத்திருந்தாள். இரவு ஒன்பது மணிக்கு அறைக்குள் வந்தாள். இப்போது மணி பதினொன்று ஆகியிருந்தது. இன்னும் வருண் வரவில்லை. ஆஃபீஸில் ஏதோ ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கிறது, சீக்கிரம் வந்து விடுகிறேன் என்று தன் அம்மாவிடம் சொல்லிவிட்டுத்தான் போனான். இன்னும் வரவில்லை. மது காத்திருந்தாள். கடந்த இரண்டு நாட்களாகவே திருமண சடங்குகள், சம்பிரதாயங்கள் என்று பாடாய் படுத்திவிட்டார்கள். சரியான தூக்கம் இல்லை. கட்டிலில் உட்கார்ந்தவாறே சாய்ந்தவள் அப்படியே தூங்கி போனாள். கதவை யாரோ திறக்கும் சத்தம் கேட்டு கண் விழித்தாள். வருண் தான் வந்திருந்தான். அவள் கடைசியாக கடிகாரத்தை பார்த்தபோது மணி பதினொன்று, இப்போது பனிரெண்டு மணி இருக்கும் என்று நினைத்து மணியை பார்த்தாள். மணி ஐந்து முப் அதிகாலை ஐந்து முப்பது ஆகி இருந்தது. தூக்க கலக்கத்தில் இருந்து கண்களை நன்றாக துடைத்துவிட்டு பார்த்தாள். மாற்றமில்லை, மணி ஐந்து முப்பதே தான். வந்தவன் குடித்திருந்தான். இவனுக்கு இந்த பழக்கம் வேறு இருக்கிறதா? நீங்க படுத்து தூங்க வேண்டியது தானே, எனக்கு வெளியே வேலை இருந்துச்சு அதான். பரவாயில்லை என்றாள். எனக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றான். எதுக்கு வாங்க போங்கன்னு மரியாதையெல்லாம், நீ வா போனே பேசுங்க என்றாள். நமக்கு நிச்சயம் முடிந்த நாள்ல இருந்து உங்ககிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணினேன், ஆனால் அதுக்கு வாய்ப்பே கிடைக்கவில்லை என்றான். என்ன பேசணும் என்று குழம்பிய மனதுடன் வருணையே பார்த்தாள் மது. எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை. இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்னு எங்கள் மாமா சொல்லிட்டார். அவரை எதிர்த்து என்னால் எதுவுமே பேச முடியலை.
அதான் உன் கழுத்துல தாலி கட்டிட்டேன். உடலையே இரண்டாக பிளக்கும் பேரிடி ஒன்று அவள் தலையில் இறங்கியதைப் போல இருந்தது அவளுக்கு. கண்கள் கலங்கி கண்ணீர் நான் எப்போது வரட்டும் என்று கேட்டு காத்து நின்றது. என்ன, என்னை விருப்பம் இல்லாமல் திருமணம் செய்து கொண்டாரா? நீங்க என்ன சொல்றீங்க? உங்க மாமா சொன்னதால என்னை திருமணம் செய்து கொண்டீர்களா? அப்படி என்றால் உங்களுக்கு என்னை பிடிக்கவில்லையா என்றாள் குரலில் பதட்டத்தோடு. குடி போதையில் ஏதோ பிதற்றுகிறானோ, இல்லை பொய் சொல்லி என்னை பயமுறுத்தி விட்டு பின்னர் சும்மா பிராங்க் பண்ணினேன் என்று சொல்வானோ என்றெல்லாம் மனது கிடந்து அலைமோதியது. என் அப்பா இறந்த பிறகு என் அம்மாவின் அண்ணன், அதாவது என் தாய் மாமாதான் என்னையும் என் தம்பியையும் படிக்க வைத்தார். என் அம்மாவிற்கும் என் குடும்பத்திற்கும் தேவையான எல்லாவற்றையும் செய்தார். அதனால் அந்த நன்றி கடனுக்காக அவர் நண்பரின் மகளான உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று என்னை கேட்டபோது என்னால் அவர் விருப்பத்திற்கு மாறாக எதுவுமே பேச முடியவில்லை என்றான். அவன் பேசுவதை மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்த மது, ஏன் உங்களுக்கு என்னை பிடிக்கவில்லை என்று நான் தெரிந்து கொள்ளலாமா என்றாள். உன்னை நான் பெண் பார்ப்பதற்கு முன்பாகவே வேறு ஒரு பெண்ணை எனக்கு பிடித்து போய்விட்டது. நான் அவளிடம் என் மனதை பறிகொடுத்து விட்டேன். நான் வேலை செய்யும் என் கம்பெனிக்கு அருகில் ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கிறது. அவ்வப்போது காஃபி, டீ குடிக்க, ஜூஸ் குடிக்க, உணவு சாப்பிட என்று அந்த ஹோட்டலுக்கு நானும் என் நண்பர்களும் செல்வோம். அந்த ஹோட்டல் முதலாளியின் மகள்தான் ராதிகா. மிகவும் அழகானவள். ஹோட்டல் கேஷ் கவுண்டரில் அவள்தான் உட்கார்ந்து இருப்பாள். ஒரு முறை நான் என் நண்பர்களோடு உணவகத்திற்கு சென்றபோது நாங்கள் சாம்பார் வடை ஆர்டர் செய்தோம். அதை சாப்பிட்டு கொண்டிருந்த போது என் நண்பன் கத்தினான், சாம்பாரில் ஈ விழுந்திருக்கிறது என்று. ஈ விழுந்த சாம்பாரை எப்படி கஸ்டமர்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம் என்று என்னுடைய மற்ற நண்பர்களும் கலாட்டா செய்தனர். உடனே எங்களிடம் ஓடி வந்த ராதிகா, ப்ளீஸ் சத்தம் போடாதீர்கள், மற்றவர்களுக்கு தெரிந்தால் பெரிய பிரச்சனையாகிவிடும், எங்க உணவகத்தின் பெயரே கெட்டுவிடும். நான் உங்கள் எல்லோருக்கும் வேறு சாம்பார் வடை கொடுக்கச் சொல்கிறேன், மன்னித்து விடுங்கள் என்றாள். நான் கன்சியூமர் கோர்ட்டில் கேஸ் போடுகிறேன் என்று என் நண்பன் கூறினான். அவள் எங்களிடம் கெஞ்சி சமாதானம் செய்தாள். மீதி இருக்கும் சாம்பாரை வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்று கூறி புதிதாக சாம்பார் தயாரிக்கச் சொன்னாள். மற்றும் அங்கு உணவு தயாரிப்பாளர்கள், சர்வர்கள் என்று எல்லோரையும் கூப்பிட்டு திட்டி எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும் என்று ஆணையிட்டாள். அவளை பார்க்கவே பாவமாக இருந்தது. அதனால் நானே என் நண்பர்களை சமாதானம் செய்து இதை பெரிதுபடுத்த வேண்டாம் என்று கூறி வெளியே அழைத்து வந்துவிட்டேன். அடுத்த முறை நான் அந்த உணவகத்திற்கு சென்றபோது ராதிகாவே என் டேபிளுக்கு வந்து உணவை பரிமாறினாள். அன்று நடந்ததற்கு மன்னிப்பு கேட்டு எனக்கு நன்றியும் கூறினாள். அன்றிலிருந்துதான் எங்கள் நட்பு ஆரம்பித்தது. நாட்கள் செல்ல செல்ல நாங்கள் இருவரும் அடிக்கடி சந்தித்து கொண்டோம். ஒருவரை ஒருவர் விரும்ப ஆரம்பித்தோம். எங்கள் காதலை இருவர் வீட்டிலும் கூற வேண்டும் என்று நாங்கள் நினைப்பதற்கு முன்பாகவே என் மாமா எனக்கு பெண் பார்க்க ஆரம்பித்து விட்டார். அடுத்து நிச்சயம் திருமணம் என்று எல்லாமே கண் இமைக்கும் நேரத்தில் நடந்து முடிந்துவிட்டது என்றான் ஒரு பெரிய பெருமூச்சுடன். மதுமிதாவிற்கு என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. திருமணம், கணவன் என்று அவள் கட்டிய கற்பனை கோட்டை சுக்குநூறாக உடைந்து விழுந்தது. கண்களில் கண்ணீரோடு அவன் கட்டி தாலிக்கு அவன் என்ன பதில் சொல்லப் போகிறானோ என்று ஆவலாக அவன் முகத்தையே ஆயிரம் கேள்விகளோடு பார்த்து கொண்டிருந்தாள். அவனோ தன் காதலியை நினைத்து கண்ணை மூடி காதலில் மிதந்து கொண்டிருந்தான். உங்களுக்கு விருப்பம் இல்லாமலேயே உங்கள் திருமணம் நடந்து முடிந்து விட்டது. இப்போது உங்கள் முடிவென்ன என்றாள். நான் இப்போது அவளை தேடித்தான் சென்றேன். நாங்கள் இருவரும் பல மணி நேரம் பேசினோம். பிறகு ஒரு முடிவுக்கு வந்தோம். இன்னும் ஒரு மாதத்தில் ராதிகாவின் குடும்பம் அவளுடைய அண்ணன் அண்ணி அமெரிக்காவில் இருப்பதால் அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொள்கிறார்கள். அவர்கள் திரும்பி வருவதற்கு ஒரு வாரம் ஆகும். அதற்குள் நானும் ராதிகாவும் அவள் வீட்டிற்கு தெரியாமல் திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம் என்று தலையில் ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி சர்வசாதாரணமாக தூக்கி போட்டான். உனக்கு எவ்வளவு சீக்கிரம் விவாகரத்து கொடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முயற்சிக்கிறேன். அது வரைக்கும் என்னை பற்றியும் ராதிகாவை பற்றியும் எங்களுடைய காதலை பற்றியும் என் வீட்டிலோ அல்லது உங்கள் வீட்டிலோ யாரிடமும் சொல்லிவிடாதே என்று கெஞ்சினான். மனதில் ஒருவளை நினைத்து கொண்டு என் கழுத்தில் தாலி கட்டிவிட்டு என்னை விட்டுவிட்டு அவளை திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறுகிறாரே, என்ன மனிதர் இவர்? அவரை பற்றியும் அவள் காதலியை பற்றியும் நினைக்கும் இவருக்கு நானும் ஒரு பெண்தான், எனக்கும் மனது என்று ஒன்று இருக்கிறது என்று ஏன் தோன்றவில்லை? கடவுள் மதுவின் திருமண வாழ்க்கையில் இப்படி ஒரு திருப்பத்தை வைத்திருப்பார் என்று அவள் ஒருபோதும் நினைத்து பார்த்ததே இல்லை. மொபைல் போனில் இருந்த தன் காதலி ராதிகாவின் படங்களையும் வருண் ராதிகா இருவரும் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களையும் ரசித்து பார்த்து கொண்டிருந்தான் வருண். ஆனால் மதுவின் மனத்திற்குள்ளோ புயல் அடித்து கொண்டிருந்தது. இதை அவள் பெற்றோர்களிடம் சொல்வதா வேண்டாமா? சொல்ல வேண்டாம் என்று கணவன் சொல்கிறான். அது அவன் சுயநலம். வருணின் மாமா என் என் பெற்றோர்களிடமும் சொன்னால் அவர்கள் வருண் ராதிகா திருமணத்தை நடக்க விட மாட்டார்கள். அதன் பிறகு வருண் என் கணவன்தான், அவரை என்னிடமிருந்து யாரும் பிரிக்க முடியாது என்று மதுமிதாவும் ஒரு நிமிடம் சுயநலமாக யோசிக்கவே செய்தாள். ஆனால் பிடிக்காத மனைவியுடன் அவன் எப்படி சந்தோஷமாக இருப்பான்? அதுவும் யாரிடமும் சொல்லாதே என்று சொன்னதை மீறி குடும்பத்தாரிடம் சொல்லி அவர்கள் இருவரையும் பிரித்து விட்டால் அது அவனுக்கு தெரிய வரும்போது என்னை வெறுத்து ஒதுக்கி விடுவான். அதனால் அவன் ஆசைப்பட்டபடியே எல்லாம் நடக்கட்டும். இன்னும் கொஞ்ச நாள் தானே, அது வரைக்கும் மனைவியாகவே நடித்துவிட்டு போய்விட வேண்டியதுதான் என்று தன் மனதை சமாதானப்படுத்தி கொண்டாள். இரவெல்லாம் சரியான தூக்கம் இல்லாததால் அடுத்த நாள் காலை வருணும் மதுவும் சற்று காலதாமதமாகவே எழுந்தார்கள். காலையில் எழுந்து சமையலறைக்கு வந்த மதுவிடம் மாமியார் சாவித்ரி அவள் முகத்தையே பார்த்து எதையோ ஆராய்ந்தார். மது, நீ போய் முதல்ல குளிச்சுட்டு வாமா என்றார்.
நான் ராதிகாவை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன். இன்னும் ஒரு மாதத்தில் நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம். உனக்கு விவாகரத்து கொடுத்து விடுகிறேன் என்று அவன் பேசிய வார்த்தைகள் மதுவின் செவியில் ஒலித்து கொண்டே இருந்தது. மதுவின் அப்பா, அம்மா, அவள் தங்கை மற்றும் வருணின் மாமாவும் அங்குதான் இருந்தார்கள். அவர்கள் இன்று ஊருக்கு கிளம்பி விடுவார்கள். குளித்து முடித்து ஈரக்கூந்தலிடம் வந்தவளிடம் காஃபியை கொண்டு வந்து கொடுத்தாள் மதுவின் அம்மா. மாப்பிள்ளை ரொம்ப நல்லவராயிருக்கார். அப்பா இல்லாமல் வளர்ந்தவர். அம்மா மீதும் தன் மாமா மீதும் அன்பும் மரியாதையும் வைத்திருக்கிறார். இந்த காலத்தில் பெரியவங்களை மதிக்கும் பசங்களை பார்க்கறதே அரிது. அதனால அவர் மனசு வருத்தப்படாம நடந்துக்கோ. உன் அத்தையும் மிகவும் நல்லவர். இனிமேல் உன் அத்தை அவர்தான் உன் அம்மா என்றார் மதுவின் அம்மா. நேற்று இரவு நடந்தது தெரிந்தால் அம்மா இப்படியா பேசிக்கொண்டிருப்பாள்? இந்நேரம் என் மகளின் வாழ்க்கையே நாசமா போச்சு என்று எல்லோரையும் திட்டி வீட்டையே இரண்டாக வல்லவா ஆக்கியிருப்பார். என்னம்மா மது, நான் சொல்றது உனக்கு காதில் விழுந்துச்சா? இம் என்று தலையாட்டினாள் மது. ஏன் முகமே வாடி இருக்கு? என்னத்தையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கியே. முகத்துல நேத்து இருந்த சிரிப்பும் சந்தோஷமும் இல்லையே இன்னைக்கு என்றார் அம்மா. அது ஒன்றும் இல்லைம்மா, ரெண்டு மூணு நாளாக சரியா தூக்கம் இல்லை, சோர்வா இருக்கு, தலை வேற லேசா வலிக்குது என்றாள். அதற்குள் அப்பாவும் தங்கையும் அங்கு வந்தார்கள். அவளை கொஞ்சம் ஃப்ரீயா விடு, எத்தனை கேள்விதான் கேட்ப, புது இடம் புது மனுஷங்க, ஒரு வாரம் ஆச்சுன்னா எல்லாம் சரியா போயிடும். நீ மட்டும் என்ன, கல்யாணமாகி வந்ததுல இருந்து மூணு மாதம் எங்கள் அப்பா அம்மாவை பார்க்கணும் அண்ணனை பார்க்கணும்னு கண்ணீர் விட்டுக்கிட்டே தானே இருந்த. இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல எல்லாம் மறந்து போச்சா என்றார் மதுவின் அப்பா. அதற்கு மேல் மதுவின் அம்மா எதுவும் பேசவில்லை. வருண் எழுந்து குளித்து கிளம்பி எப்பவும் போல் ஆபீஸுக்கு சென்று விட்டான். அக்கா என்ன ஹனிமூன் ட்ரிப் போகாம மாமா ஆபீஸுக்கு கிளம்பி போய்விட்டார் என்றாள் மதுவின் தங்கை மித்ரா. நீங்க எந்த ஊருக்கு டிராவல் பண்ண போறீங்க? Flight ticket, hotel ticket booking எல்லாம் முடிவு பண்ணிட்டு அப்பாவுக்கு சொல்லுமா, அப்பா பணம் அனுப்புறேன் என்றார் மதுவின் அப்பா. ஹனிமூன் ட்ரிப்பா? அதற்கெல்லாம் அவசியமே இருக்காது என்று மனதில் நினைத்து கொண்டு ம் சரிங்கப்பா என்றாள். காலை உணவை முடித்து கொண்டு மாமாவும் மதுவின் குடும்பத்தினரும் ஊருக்கு கிளம்பிவிட்டார்கள். மாப்பிள்ளை வந்தவுடனே சொல்லிடுமா, நாங்கள் போயிட்டு வர்றோம் என்றார்கள். மதுவின் மனதில் இருந்த சொல்ல முடியாத வேதனையின் வெளிப்பாடாய் கண்கள் குளமாகி போனது. இன்னும் ஒரு மாதம்தான் இங்கே இருக்க போகிறேன், பிறகு உங்களுடனே வந்து விடுவேன் என்று சொல்ல வாய் துடித்தது. ஆனால் வார்த்தைகள் வரவில்லை. நாட்கள் மெதுவாக நகர ஆரம்பித்தது. மது மாமியாருடன் சேர்ந்து எல்லா வேலைகளையும் செய்தாள். வருண் ஆபீஸிலிருந்து வந்த பிறகும் கூட அவனிடம் நேரம் செலவழிக்காமல் தன் மாமியாருடனே இருந்தாள். வருணிற்கும் அவன் தம்பிக்கும் என்ன பிடிக்கும் என்று தன் மாமியாரிடம் கேட்டு விதவிதமாக சமைத்து போட்டாள். மாமியாரும் வருணின் தம்பி தருணும் சாப்பாடு சூப்பர் என்று பாராட்டுவார்கள். ஆனால் வருண் மட்டும் எதுவும் சொல்லாமல் எழுந்து போய்விடுவான். அவ்வப்போது அம்மாவின் வற்புறுத்தலின் பேரில் மதுவை வெளியில் கூட்டிச் செல்வான். நான் காரிலேயே இருக்கிறேன், உனக்கு வேண்டியதை வாங்கிக்கொள் என்று சொல்லிவிட்டு ராதிகாவிடம் போனில் பேசிக்கொண்டிருப்பான்.
மதுவிற்கு பேசாமல் தலைவலி என்று சொல்லிவிட்டு வீட்டிலேயே இருந்திருக்கலாம் என்று தோன்றும். ஆனால் வேறு வழியில்லை. இன்னும் சில நாட்கள் இந்த வேதனைகளை எல்லாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். அன்று மாலை தன் மாமியாருடன் சேர்ந்து பார்க்கில் நடைப்பயிற்சி செய்தாள். அதை முடித்து கொண்டு இருவரும் வீட்டிற்கு வேண்டிய பொருட்களை கடையில் வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தனர். அப்போது மாமியார் சாவித்ரியின் போனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அம்மா, உங்க மகனுக்கு ஒரு சிறிய ஆக்சிடென்ட், கெட்வெல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இருக்காங்க, சீக்கிரம் வாங்க என்று ஆஸ்பத்திரியின் முகவரியை சொல்லிவிட்டு எதிரில் இருந்தவர் செல்போனின் இணைப்பை துண்டித்தார். சாவித்ரியும் மதுமிதாவும் பதறியடித்து கொண்டு ஆஸ்பத்திரிக்கு சென்றார்கள். வருணின் கைகளிலும் கால்களிலும் கட்டு போடப்பட்டு இருந்தது. எங்க உங்களுக்கு என்ன ஆச்சு என்று மது பதறிவிட்டாள். கூடவே அம்மாவும் பயத்தில் அழுதே விட்டார். அம்மா, எனக்கு ஒன்றும் இல்லை, சின்ன ஃப்ராக்சர் அவ்வளவுதான், ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் போதும், அப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம், அழாதீங்க என்று அம்மாவை சமாதானப்படுத்தினான் வருண். மது கூடவே இருந்து அவனை நன்றாக கவனித்து கொண்டாள். அத்தை, நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் பார்த்துக்கிறேன். தருணுக்கு வேற காலேஜில் செமஸ்டர் எக்ஸாம் நடக்குது, நீங்கள் போங்க, ரெஸ்ட் எடுங்க என்று அனுப்பி வைத்தாள். வருணின் எல்லா தேவைகளையும் உடன் இருந்து கவனித்தாள். இது வெறும் ஒரு மாத சொந்தம்தானே, எனக்கென்ன என்று இல்லாமல் எவ்வளவு ஆத்மார்த்தமாக நடந்து கொள்கிறாள் என்று வருண் முதன் முறையாக மதுவை நினைத்து நெகிழ்ந்து போனான். அவனுக்கு உணவு ஊட்டி விடுவது, உடலை துடைத்து உடை அணிவிப்பது, கழிவறைக்கு கூட்டிச் செல்வது என்று எல்லாமே செய்தார். இரண்டு நாட்கள் கழித்து வீட்டிற்கு சென்றதும் அவனுக்கு அலுவலகத்தில் ஒரு வாரம் விடுப்பு கொடுத்தார்கள். மதுவின் கவனிப்பில் வருணின் உடல் சீரானது மட்டுமல்லாமல் அவன் மனமும் சேர்ந்துதான் சீராகிக் கொண்டிருந்தது. ஒரு வாரம் விடுப்பு முடிந்து அலுவலகம் கிளம்பும்போது அம்மாவிடம் மட்டும் போய் வருகிறேன் என்று சொல்லிச் செல்பவன் இப்போதெல்லாம் மது கிளம்புகிறேன் என்று ஒரு புன்னகையும் உதித்துவிட்டு போகிறான். இதையெல்லாம் நினைத்து மதுவின் மனம் சந்தோஷமடைந்தாலும் இந்த சந்தோஷம் இன்னும் சில நாட்கள் மட்டுமே என்று நினைத்து வேதனைப்படுவாள். மேலும் சில நாட்களில் வருண் அவளிடம் வெகு இயல்பாகி போனான். மது, டிஃபன் ரெடியா? மது, எங் என்னோட சட்டை எங்க? மது, அம்மா சாப்பிட்டாங்களா என்று பேச ஆரம்பித்தான். இவனா இருபது நாட்களுக்கு முன்பு முதலிரவில் என்னிடம் பேசியது என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு மாறியிருந்தான் வருண். இப்போதெல்லாம் அவன் அதிகமாக ராதிகாவுடன் பேசுவதோ அவள் புகைப்படங்களை பார்ப்பதோ கிடையாது. அன்று அலுவலகத்திற்கு கிளம்பிக் கொண்டிருந்த வருண் அம்மாவிற்கு பிடித்த பன் பரோட்டா வாங்கி வருவதாக அம்மாவிடம் கூறினான். மது, உனக்கு என்ன வேணும் என்று முதன்முறையாக அவன் கேட்டது மதுவிற்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. எனக்கும் அத்தைக்கு வாங்கிட்டு வர பன் பரோட்டாயாவையே வாங்கிடுங்க என்றாள். இவன் நிஜமாகவே கேட்கிறானா அல்லது அம்மாவிற்கு சந்தேகம் வந்துவிடும் என்று நடிக்கிறானா? குழப்பமாக இருந்தது மதுமிதாவிற்கு. அவன் கூறியது போலவே வாங்கி வந்து கொடுத்தான். மதுவிற்கு அவனை நினைத்து சந்தோஷப்படுவதா இல்லை அழுவதா என்று தெரியவில்லை. அவன் கூறியது போலவே ஒரு மாதம் முடிய இன்னும் ஒரு நாள் தான் மீதம். கடவுளே, இவன் ஒரு மாதம் முடிவதை மறந்துவிட வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் இப்போது வருணுக்கு தன் மனைவி மேல் காதல் வந்திருந்தது. எனக்காகவும் என் அம்மாவிற்காகவும் எவ்வளவு மெனக்கெடுகிறாள் என்று நினைத்தான். அன்று இரவு வருண் மதுமிதாவிடம் பேசினான். ராதிகாவும் அவள் குடும்பத்தினருடன் சேர்ந்து அமெரிக்கா சென்றிருப்பதாக கூறினான். அவள் வருவதற்கு இன்னும் ஒரு வாரமாகும் என்றான். ராதிகாவிடம் நீ என்னை மறந்துவிடு என்று வேறு திருமணம் செய்து கொள் என்றும் சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்தான் அவன். இது மதுவிற்கு தெரியாது. பரீட்சை முடிவுக்கு காத்திருக்கும் மாணவன் போல இருந்தது மதுவின் நிலைமை. அடுத்த ஒரு வாரம் ஓடியது. அன்று ராதிகா வந்துவிட்டதாகவும் அவளிடம் செல்போனில் பேசி அடுத்து என்ன செய்யலாம் என்று எல்லா விஷயமும் பேசி முடிவெடுத்து விட்டதாகவும் வருண் கூறினான். வீட்டிற்கு தெரியாமல் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்து விட்டார்களோ என்று பயந்தாள் மது. நாளை நான் ராதிகாவை நேரில் சந்திக்கப் போகிறேன் என்று கூறினான் அவன். காலையில் சென்ற வருண் அன்று சாயங்காலமாகியும் திரும்பவில்லை. ஃபோன் செய்து பார்த்தாள். ஃபோனை அவன் எடுக்கவில்லை. மிகவும் பதட்டமாக இருந்தது. ஏன் முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கிறது என்று மாமியார் கேட்டதற்கு உடம்பு சரியில்லை என்று கூறி சமாளித்தாள் அவள். இரவு ஏழு மணிக்கு வீடு திரும்பிய வருண் சோர்வாக காணப்பட்டான். இரவு உணவை சாப்பிட்டதும் ராதிகாவை நேரில் பார்த்து பேசிட்டீங்களா என்று பயத்துடன் கேட்டாள் மது. சிறிது நேரம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்த வருண் ஒரு திருமண பத்திரிகையை எடுத்து மதுவிடம் கொடுத்தான். அதில் ராதிகா வெட்ஸ் ருத்ரன் என்று இருந்தது. பெயரை பார்த்து மதுவின் மனதில் ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் பறந்தது. சந்தோஷமாக இருந்தது. அப்பாவியாக முகத்தை வைத்துக்கொண்டு என்னவாயிற்று என்றாள். அமெரிக்காவில் இருக்கும் ராதிகாவின் அண்ணியின் தம்பி ருத்ரனுக்கும் அவளுக்கும் நிச்சயம் முடிந்து கல்யாண பத்திரிகையும் அச்சிட்டு விட்டார்கள் என்றான். ராதிகாவின் சம்மதம் இல்லாமல் கல்யாணம் எப்படி என்றாள். அவளுக்கு வெளிநாட்டு வாழ்க்கைதான் பிடித்திருக்கிறதாம், அதனால் என்னை மறந்து விடுங்கள் என்று கூறிவிட்டாள் என்றான். நீங்கள் எதுவும் பேசவில்லையா என்றாள். பேசினேன். நானும் என்னை மறந்துவிடு, எனக்காக என் மனைவி இருக்கிறாள், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைத்து அமைத்துக்கொள் என்று சொல்லிவிடத்தான் அவளை பார்க்கவே சென்றேன். ஆனால் நான் நினைத்ததை முதலில் அவள் பேசிவிட்டாள் என்றான். என்னை மன்னித்து விடு மது, உன் அருமை புரியாமல் உன் மனதை கஷ்டப்படுத்தி விட்டேன். உன் மனதில் எனக்காக இடம் கொடுப்பாயா, என்னை ஏற்றுக்கொள்வாயா என்று அவன் கேட்கவும் அவனுக்காகவே காத்திருந்த மது கண்களில் கண்ணீர் வழிய அவனை கட்டி அணைத்து கொண்டாள். ஒரு மாதத்திற்கு முன் நடக்க வேண்டிய முதலிரவு கண்ணீரில் கரைந்தாலும் இந்த இரவு அவர்களுக்கு ஆத்மார்த்தமான புரிதலுடன் கூடிய முதலிரவானது. அடுத்த நாள் காலையில் நம்ம ஹனிமூன் ட்ரிப்புக்கு இன்னைக்கு சாயங்காலம் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ண போறேன் என்று கூறிய வருணை நான் கற்பனை செய்த என் காதல் கணவன் எனக்கு கிடைத்து விட்டான் என்று நினைத்தவளாய் மனது நிரம்பிய சந்தோஷத்தோடு அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள் மது.